எனதருமை சகோதர சகோதரிகளுக்கு இனிய வணக்கங்கள். இந்த பதிவில் சொல்லப்பட்டுள்ள பலன்கள் அனைத்தும் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் பொருந்தும். கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தின் மற்றும் எட்டாம் இடத்தின் அதிபதியாக செவ்வாய் இருக்கின்றார். அஷ்டமாதிபதியாகவும் சகாயதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் கண்டிப்பாக ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தில் நுழைந்து ஆட்சிபலம் பெறுகிறார். பொதுவாக அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் அமர்வது சற்று சாதகமற்ற ஒரு சூழ்நிலையாகத்தான் கருதப்படுகிறது. ஆனால் மூன்று மற்றும் எட்டாம் இடத்தின் அதிபதியாக செவ்வாய் இருக்கின்றார் என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு செவ்வாயை அவ்வளவு சகாயமானவராக கருத முடியாது. ஏனெனில் ராசியின் அதிபதியான புதனை செவ்வாய் பகைகிரகமாக கருதுகிறார். எனவே செவ்வாய் அஷ்டமத்தில் அமர்ந்தாலும் ஆட்சிபலம் பெற்றிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் புதனின் ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு மாறுதல்கள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் செவ்வாய் தன்னுடைய பார்வைகளால் ராசிக்கு இரண்டு மூன்று பதினொன்று ஆகிய இடங்களை பலமாக பார்வையிடுகிறார். இதனால் பல அதிரடியான மாறுதல்களை சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக உருவாகியுள்ளது. செவ்வாய் பகவானை பொறுத்தமட்டில் நவகிரகங்களிலேயே பூமிகாரகன், மங்களகாரகன், சகோதரகாரகன், கிரகங்களின் தளபதி, சேனாதிபதி, உத்வேககாரகன் என பல்வேறு வகைகளில் போற்றப்படுகிறார். ஏனெனில் செவ்வாய் கொடுக்கக்கூடிய வீரம் ஆற்றல் என்பது வீரியத்தையும் வீரத்தையும் விவேகத்தையும் அதிகரிக்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. ஆகவேதான் செவ்வாயின் ஆதிக்கம் நிறைந்தவர்கள் பெரும்பாலும் ஆக்கசக்தி கொண்டவர்களாக கருதப்படுகின்றனர். மருத்துவம், விளையாட்டுத்துறை போன்ற துறைகளில் தங்களுடைய ஆதிக்கத்தையும் ஆளுமையையும் செலுத்தக்கூடிய மிகச்சிறந்த நபர்களாக இருப்பவர்கள் கண்டிப்பாக செவ்வாயின் ஆதிக்கத்தால் பிறந்தவர்களாகத்தான் கருதப்படுகிறது. இப்படிப்பட்ட செவ்வாய் ஒன்பது கிரகங்களிலேயே மிகவும் முக்கியமான ஒரு கிரகநிலையாக கருதப்படுகிறது. ஏனெனில் ஒன்பது கிரகங்களிலேயே குரு மற்றும் சனிக்கு அடுத்தபடியாக மூன்று சிறப்பு பார்வைகளை கொண்டவர் செவ்வாய் பகவான். இது கண்டிப்பாக செவ்வாய்க்கு மட்டும்தான் என்று சொல்லிவிடலாம். இப்படிப்பட்ட செவ்வாய் பகவான் ஆட்சிபலம் பெற்று மிகவும் வலுவாக இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஜூன் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து மிகவும் பலமாக ஜூலை மாதம் பதினான்காம் தேதி வரை பல்வேறு வகையான அதிரடியான மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் ஆட்சிபலம் பெற்று ஏற்படுத்திக் கொடுக்கிறார். எனவே யோகங்கள் குன்று போல் குவியக்கூடிய விதத்தில் பல்வேறு வகையான அதிர்ஷ்ட நன்மைகளை இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டமானது ஏற்படுத்திக் கொடுக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக கருதப்படுகிறது. செவ்வாய் பகவானுக்கு ஆட்சி வீடாக மேஷம் ராசியும் விருச்சிகம் ராசியும் அமைந்துள்ளது. இதில் தற்போது தன்னுடைய ஆட்சி வீடான மேஷம் ராசியில் வலுவாக நுழைந்துள்ளார். குருவின் ஆட்சி வீடான மீனம் ராசியிலிருந்து மேஷம் ராசிக்குள் வந்து சுமார் நாற்பத்தைந்து நாட்களுக்கு மிகவும் வலுவாக ஆட்சிபலம் பெற்று சஞ்சரிக்கப் போகிறார். இப்படி ஆட்சிபலம் பெறக்கூடிய செவ்வாயின் அமைப்பு பல்வேறு வகைகளில் அதிகாரத்தையும் ஆதிக்கத்தையும் நிறைந்து கொடுக்கக்கூடிய யோகங்களை உருவாக்கிக் கொடுக்கிறது. பூமிகாரகராக இருக்கக்கூடிய செவ்வாயினால் இந்த காலகட்டத்தில் சொந்த வீடு, வீட்டுமனை, நிலம், பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள், வண்டி வாகனங்கள் போன்ற அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி மகிழக்கூடிய அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கிறது. அதிலும் உங்களுடைய சொந்த பெயரில் வாங்குவதற்கான யோகங்கள் மிகவும் பலமாக உருவாகியுள்ளது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் செவ்வாய் பகவான் தெளிவுபடுத்துகிறார்.
குருபகவான் எப்படி ஐந்து ஏழு ஒன்பது போன்ற இடங்களை பார்க்கிறாரோ அதேபோன்று சனி மூன்று ஏழு பத்து ஆகிய இடங்களை பார்க்கிறார். அதேபோன்று செவ்வாய் பகவானின் சிறப்பு பார்வையானது நான்கு ஏழு எட்டு ஆகிய இடங்களில் பதிகிறது. அதாவது செவ்வாயின் பார்வையில் இந்த வேளையில் ஆட்சி பலம் பெற்று கடகம் ராசி, துலாம் ராசி, விருச்சிகம் ராசி ஆகிய வீடுகளை வலுவாக பார்வையிடுகிறார். இது கண்டிப்பாக வரவேற்கத்தக்க மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. குருபகவான் தன்னுடைய சுபபார்வையால் கன்னிராசி, விருச்சிகம் ராசி, மகரம் ராசி ஆகிய வீடுகளை பார்வையிடுகிறார். சனி பகவான் தனது பார்வையால் மேஷம் ராசி, சிம்மம் ராசி, விருச்சிகம் ராசி ஆகிய வீடுகளை பார்வையிடுகிறார். விருச்சிகம் ராசியில் இவ்வாறாக மூன்று கிரகங்களுடைய பார்வைகளும் பதிகிறது. குரு, செவ்வாய், சனி என மூன்று கிரகங்களின் பார்வைகளும் ஒரே ராசியில் பதியக்கூடிய அமைப்பு என்பது மிகச்சிறந்த அமைப்பாக கண்டிப்பாக கருதப்படுகிறது. மங்களகாரகரான செவ்வாயின் அனுக்கிரகம் அருளில்லாமல் எந்தவிதமான மங்களகரமான நிகழ்வுகளையும் செய்வது என்பது கண்டிப்பாக சாத்தியமற்ற அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. எனவே திருமண பொருத்தங்களில் மிகவும் முக்கியமாக செவ்வாய் பகவானுடைய பங்களிப்பு அபரிவிதமாக அனைவராலும் கவனத்தில் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒன்றாகவும் கருதப்படுகிறது. இப்படிப்பட்ட வலிமை வாய்ந்த செவ்வாய் இப்போது ஆட்சிபலம் பெற்று மேஷம் ராசியில் அமர்வது கண்டிப்பாக திருமணம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சுப நிகழ்வுகள் இனிமையாக கைகூடுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்த மிகச்சிறந்த காலகட்டமாக அமைகிறது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் செவ்வாய் பகவான் உறுதி செய்கிறார். என்பது மட்டுமில்லாமல் செவ்வாய் பகவானின் சிறப்பு பார்வைகளும் பல்வேறு இடங்களை வலுப்படுத்தக்கூடிய நேரத்தில் பல அதிரடியான நன்மைகள் நிறைந்து கிடைக்கிறது. செவ்வாய் உங்களுடைய ஜாதக அமைப்பில் மிகவும் வலுவாக மூன்று ஆறு பதினொன்று போன்ற இடங்களில் பயணிக்கும்போது அதீதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் யோகங்களையும் அள்ளிக் கொடுப்பார். அதேபோன்று ஜென்மராசியிலோ அல்லது அஸ்தமத்திலோ அமரும்போது சற்று சிரமங்கள் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள் இருக்கும். மற்ற இடங்களில் நடுநிலையான பலன்களை கொடுக்கிறார். நன்மைகளும் தீமைகளும் கலந்த ஒரு அமைப்பாகத்தான் மற்ற இடங்களில் பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே நேரத்தில் விரய செலவுகளை சுபவிரயங்களாக மகிழ்ச்சிகள் நிறைந்தவைகளாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டயோகங்களை பெற்றவராக இருக்கக்கூடியவர் கண்டிப்பாக செவ்வாய் பகவான் மட்டும்தான். செவ்வாயினுடைய பார்வையில் சூரியன், சந்திரன் மற்றும் குரு ஆகிய மூன்று கிரகநிலைகளும் நட்பு கிரகங்களாக கருதப்படுகிறது. சுக்கிரனையும் சனியையும் சமகிரகமாக கருதுகிறார் செவ்வாய். ஆனால் சனி தனது பார்வையில் செவ்வாயை பகைகிரகமாக கருதுகிறார். எனவேதான் சனி செவ்வாய் பார்வை என்பது அவ்வளவு சிறப்பான நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருத முடியாது. இந்த நேரத்தில் சனியின் பார்வை செவ்வாயின் மீது அபரிவிதமாக விழுகிறது. சனி பகவானின் மூன்றாம் பார்வை மேஷம் ராசியில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய செவ்வாயின் மீது விழுகிறது. என்றாலும் கூட செவ்வாய் பகவான் ஆட்சிபலம் பெற்றிருப்பதால் சனியின் பார்வையால் அந்த அளவிற்கு சிரமங்கள் சிக்கல்கள் பாதிப்புகள் எதுவுமில்லை என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் செவ்வாய் எடுத்துக்காட்டுகிறார்.
செவ்வாயின் பார்வையில் புதன் ராகு கேது போன்ற கிரகங்கள் பகை கிரகங்களாக கருதப்படுகிறது. ஆனால் புதன் தனது பார்வையில் செவ்வாயை சமகிரகமாக கருதுகிறார். இந்த மாதிரியாக கிரகங்களுடைய முரண்பாடான பார்வைகளிருந்தாலும் கூட பொதுவாக ஆட்சி பலம் பெறும்போது பல்வேறு விதங்களில் நல்லபல அதிர்ஷ்டமாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் யோகங்களையும் அதிரடியாக செவ்வாய் ஏற்படுத்தி கொடுப்பார். அதிலும் குறிப்பாக மங்களக்காரகன் பூமிகாரகன் என்று சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் நீங்கள் வெகு நாட்களாக திட்டமிட்டு அதற்கான முயற்சியில் ஈடுபடக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பாக சொந்தமாக வீடு வீட்டுமனை பண்ணை நிலம் அமைத்தல் ஆடை ஆபரணங்கள் புதிய வண்டிவாகனங்கள் பொன் பொருள் போன்ற சேர்க்கைகள் கிடைக்கின்றன. இதுபோன்ற நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற வாய்ப்புகளையும் யோகங்களையும் அதீதமாக வழங்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பில் யோகங்களை குன்று போல் குவிக்கக்கூடிய வகையில் செவ்வாய் பகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த சந்தர்ப்பங்களை சரியாக பயன்படுத்திக் கொள்வது சிறப்பு. என்பது மட்டுமில்லாமல் இந்த நேரத்தில் விவசாயம் சார்ந்த பணிகளை மிகச்சிறப்பான முறையில் கையாளுவதற்கான நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற வாய்ப்புகளை செவ்வாய் பகவான் நிறைந்து கொடுக்கிறார். இதுவரையில் நீங்கள் சந்தித்து வரக்கூடிய தடைகள் தாமதங்கள் சிரமங்கள் சிக்கல்கள் அனைத்தும் செவ்வாய் பகவானால் விலகும். என்பது மட்டுமில்லாமல் கால்நடை வளர்ப்பில் பல நாட்களாக இறங்க வேண்டுமென்று நினைத்துக் கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அமைகிறது. விவசாயத்துறையில் மிகப்பெரிய அளவில் சாதனைகளை புரிய வேண்டுமென்று நினைத்து காத்து கொண்டிருப்பவர்களுக்கு விவசாயத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த காலகட்டத்தில் நீங்கள் திட்டமிடக்கூடிய பல காரியங்கள் மிகவும் கனகச்சிதமாக நடந்தேறுவதற்கான யோகங்கள் உண்டு. இந்த யோகங்களை சரியாக பயன்படுத்திக் கொள்வது சிறப்பு. தொழில் உத்தியோகம் என அனைத்திலும் தன்னுடைய ஆதிக்கத்தை செவ்வாய் சற்று கூடுதலாக செலுத்துகிறார். எனவே பல அதிரடியான மாற்றங்கள் உண்டு. கலைத்துறை அரசியல் துறையிலும் மிக முக்கியமான நகர்வுகளை மிக சாமர்த்தியமாக எடுத்து வைக்கக்கூடிய ஒரு கிரகமாக செவ்வாய் கருதப்படுகிறார். எனவே பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் மிகவும் வலுவாக செவ்வாய் பெயர்ச்சி மற்றும் செவ்வாய் ஆட்சி பலம் பெறுவதன் மூலமாக அதீதமாக அமைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த காலகட்டத்தில் வலுவாக கிடைக்கிறது. செவ்வாய் பகவான் வீரத்துடனும் வீரியத்துடனும் செயல்படக்கூடிய ஒரு கிரகமாக கருதப்படுகிறார். அவர் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நீங்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் அதை துரிதமாகவும் துல்லியமாகவும் அதிவேகத்துடனும் செய்து முடிக்கக்கூடிய அளவிற்கு யோகங்களை உருவாக்கிக் கொடுக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் மந்தமான சூழ்நிலைகள் தடைகளை சந்தித்து வந்த சூழ்நிலைகள் போன்ற அனைத்துமே விலகுகிறது. மேலும் மிக அற்புதமாக அருமையாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு விதங்களான பணிகளை மிகச்சிறப்பாக செய்வதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் மிகவும் வலுவாக கிடைக்கிறது என்பதை பூமிகாரகன் மங்களகாரகன் நவக்கிரகங்களின் சேனாதிபதி என்று போற்றக்கூடிய செவ்வாய் உறுதி செய்கிறார். செவ்வாயின் சஞ்சார அமைப்புகள் இந்த மாதிரியாக இருக்கின்றபோது கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் ராசிக்கு மிகவும் சகாயமானவராக செவ்வாய் இல்லை.
என்றாலும் ராசியின் அதிபதியான புதனின் பார்வையில் செவ்வாய் சமக்கிரகமாக கருதப்படுகிறார். எனவே செவ்வாய் அஷ்டமத்தில் சஞ்சரிப்பது சாதகமற்ற ஒரு அமைப்பாக கருதப்பட்டாலும் அங்கு அவர் ஆட்சிபலம் பெற்று சப்தமாதிபதியாக திகழ்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் அஷ்டமஸ்தானத்திற்குள்ளிருந்து தன்னுடைய சப்தம பார்வையால் ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்தை பலமாக பார்வையிடுகிறார். எனவே குடும்பத்தில் ஏற்படக்கூடிய அஷ்டம பாதிப்புகளாலிருந்து வந்த தடைகள் தாமதங்கள் விலகும். நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சுப நிகழ்வுகள் இனிதாக கைகூடுவதற்கான யோகங்கள் உருவாகியுள்ளது. பல்வேறு வகைகளில் சந்தித்து வந்த சிரமங்கள் சிக்கல்கள் போராட்டங்கள் போன்றவைகள் மறைந்து நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் கிடைப்பதற்கான யோகங்கள் உருவாகியுள்ளது. என்பது மட்டுமில்லாமல் ராசிக்கு மூன்றாமிடமான தைரியஸ்தானத்தை செவ்வாய் எட்டாம் பார்வையால் பார்வையிடுகிறார். பொதுவாகவே வீரத்தை அள்ளிக் கொடுக்கக்கூடிய செவ்வாய் மிகவும் பலமாக பல இடங்களை வலுப்படுத்துகிறார். அதிலும் குறிப்பாக தைரியஸ்தானம் வலுப்பெறுவதால் எப்பேற்பட்ட சிரமமாக இருந்தாலும் அவைகளை துணிச்சலுடன் தைரியத்துடன் எதிர்கொண்டு மிகச்சிறப்பான முன்னேற்றங்களை பெறுவதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் செவ்வாய் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். செவ்வாய் தன்னுடைய நான்காம் பார்வையால் ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை பார்ப்பதால் சுபவிரயங்கள் மூலமாக லாபங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் உள்ளது. புதிய முதலீடுகள், புதிய நிலங்கள், வீடு வீட்டுமனை போன்ற அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய யோகங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மிகவும் அதீதமாக உண்டு. ஏனெனில் குரு ஒன்பதாம் இடத்திலும் சனி ஆறாம் இடத்திலும் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் செவ்வாய் அஷ்டமத்தில் பயணித்துக் கொண்டிருந்தாலும் ஆட்சிபலம் பெற்றிருப்பதால் பெரிய அளவிலான பாதிப்புகள் இருக்காது. தொழில் ரீதியாகவும் உத்தியோகம் ரீதியாகவும் இனி யோகங்களை மலை போல் குவிக்கக்கூடிய வகையில் பல மாறுதல்கள் பலமாக கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் ஒன்பதாம் இடத்தில் சுக்கிரனும் குருவும் இணைந்து சுக்கிரன் ஆட்சிபலம் பெற்று பயணிக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் அரசியல் துறை மற்றும் கலைத்துறையில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற யோகங்கள் கண்டிப்பாக உண்டு. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து பக்கத்திலிருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள்.